இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் முத்துநகர் அருகே சோனாங்குப்பத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு முப்பத்தி ஏழு வயது ஆகிறது. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி இந்துமதி. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தைந்து. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் ரமேஷ் இந்துமதியின் தங்கை சூர்யா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். இந்த சூர்யாவுக்கு வயது முப்பத்தி மூணு. இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். ரமேஷ் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நிலைமையில் சூர்யாவுக்கு கடலூர் மாநகரில் இருக்கக்கூடிய வேறு ஒரு நபருடன் திருமணத்துக்கு புறம்பான தொடர்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு ரமேஷ் பல தடவை கண்டனமும் தெரிவித்துள்ளார். இருந்தாலும் திருமணத்திற்கு புறம்பான உறவை சூர்யா கைவிடவில்லை என்று தெரிகிறது. இதனை அடுத்து ஆறு மாதங்களுக்கு முன்பு ரமேஷ் சொந்த ஊருக்கு திரும்பினார். பின்னர் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் சமாதானம் பேசி ரமேஷுடன் சரியாக குடும்பம் நடத்த சூர்யாவுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இரண்டு பேரும் கடலூர் முத்துநகர் சோனகர் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் குடும்பம் நடத்தி வந்தனர். இந்த நிலைமையில்தான் இன்று காலையில் சூர்யாவுக்கும் ரமேஷுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த ரமேஷ் வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து சூர்யாவை கழுத்து, கை மற்றும் பல்வேறு இடங்களில் சரமாரியாக குத்தினார். இதில் சம்பவ இடத்திலேயே சூர்யா இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக இறந்தார். இதனையடுத்து ரமேஷ் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் இது பற்றி தகவல் அறிந்த கடலூர் முதுநகர் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சூர்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய ரமேஷை போலீசார் தேடி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.